என்னடா ஸ்கூலும் திறந்துட்டு ஒரு பேக் வாங்கல. ஐய் அண்ணா நிக்கு, வாப்பா வாப்பா. என்னப்பா ஸ்கூலும் திறந்துட்டு ஒரு பேக் வாங்கி தரல?
எங்கப்பா விலை குறைவா பேக் கிடைக்கும்?
ஆமா, நம்ம தக்கலை இருக்காங்க, போலாம். இந்த இடம் தான் தக்கலை வாட்ஸ்அப்.
இந்த 750 ரூபா பேக் எடுத்தா
300 ரூபா பேக் ஃப்ரீ.
இது எங்க இருக்குன்னா நம்ம தக்கலை ஐஓபி பேங்க் இருக்குல்ல, அதுக்கு தட்டில் தான் இருக்கு. பக்கத்துல சாந்ததி மெடிக்கல் இருக்கு. Don't miss it. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இங்க அதே மாதிரி எந்த பொருள் எடுத்தாலுமே அவங்க ஒரு டிஸ்கவுண்ட், நல்லா ஒரு அடிப்படை டிஸ்கவுண்ட் தருவாங்க. 2000 ரூபா பேக் வாங்கினான்னா
1000 ரூபா பேக் ஃப்ரீ.
இந்த 800 ரூபா பேக் வாங்கினான்னா பேக்கு எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க?
300 ரூபா பேக் ஃப்ரீ.
வெளியெல்லாம் வந்து 1000 ரூபாய் விலை. ஆனால் இங்கே எவ்வளோன்னா ஜஸ்ட் 600, 600 தான். இங்கே நீங்கள் ஒரு லஞ்ச் பேக் வாங்கினாலும் ஹோல்சேல் விலைக்கே கிடைக்கும். ஸ்கூல் திறக்குதில்ல, டீச்சர் உங்களுக்கு தான் இதெல்லாம். டீச்சருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்களா ஏகப்பட்ட எக்கச்சக்க மாடல்லாம் வந்திருக்கு. ஒரு பேக் எடுத்தாலும் அவங்க ஹோல்சேல் விலைக்கு தான் தருவாங்க.
நான் எல்லாம் வாங்கிட்டேன். என்ன பாருங்க, என்ன பாருங்க, லஞ்சு பேக் கொடையும் வாங்கிட்டேன். நான் வாங்கிட்டேன். நீங்க வாங்கினீங்களா? தக்கலை வாட்ஸ்அப்ல வந்து வாங்குங்க.